திமுக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள், வெளி மாநில போட்டிகளுக்கு ஊக்கத்தொகை, ஆயிரம் பேருக்கு புத்தாடை, பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய அமைச்சர் ThamoAnbarasan, உதயநிதி இன்று தேசிய அரசியலிலும் பேசப்படும் தலைவர் என புகழாரம் சூட்டினார். வரும் தேர்தலில் திமுகவை யாராலும் எதிர்க்க முடியாது என அரசியல் ரீதியாக கடுமையாக சாடினார். செய்தியாளர் ரமேஷ்.
இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் மீண்டும் நன்றி வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு அம்மா சங்கரி சுரேஷ் பங்கு பெறுவதற்காக இமாச்சல பிரதேசம் செல்ல இருக்கின்ற நம்முடைய முப்பதாவது வட்டத்தை சார்ந்த சகோதரி சங்கரி சுரேஷ் அவர்களுக்கு பயண செலவாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது. நம்ம பகுதியிலிருந்து தமிழ்நாடு டீமுக்கு செலக்ட் ஆகி ஒருங்கிணைப்பாளர் கிருத்திகா செல்வன் தொகுதி பொறுப்பாளர் ரபிக் சரி வாங்கிக்கீங்களா? ஒன்றிய துணை செயலர் செல்வராஜ், மாவட்ட பிரதி புருஷோத்தமன், இளங்கோவன், அனந்த் செல்வம், பொருளாளர் ராஜா, பொய்ச்சூழல் ஜோசப், பொய்ச்சூழல் ஜோசப், கவுன்சிலர் கிளை செயலர் மனோகர், டி சுனில், அண்ணன் மதி மனோகரன், சுரேஷ் பாபு, மாவட்ட கழக பிரதிநிதி நன்றி திரு தனசேகரன், பம்மல் தினேஷ். டோக்கன் இல்லைன்னா பாக்ஸ் உட்காருங்க, டோக்கன் இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும், தயவு செஞ்சு.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாலாஜி பாலாஜி. டோக்கன் இல்லைன்னா பாக்ஸ் உட்காருங்க, டோக்கன் இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும், தயவு செஞ்சு. ஆமா, சும்மா உனக்கு பின்னாடி அவங்க கவலைப்படாதீங்க, டக்கு டக்குன்னு கொடுத்தா கொடுப்பாங்க. வாங்க.
சீக்கிரம் வாப்பா, கொடு கொடு. சீக்கிரம் வா. அம்மா அம்மா கொஞ்சம் இருக்கலாம்மா. அம்மா அம்மா ஒரு ஒரு ஒண்ணு குண்டா குண்டா. அம்மா அப்படியே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தீங்கன்னா முன்ன லாஸ்ட் யாரையும் அனுப்பாதீங்கப்பா, கொஞ்சம் அப்படியே பாத்துங்க. இதை நீங்க காலி பண்ணி போய் வேலை செய்யுங்க போங்க. டோக்கன் இல்லாத யாரையும் அனுப்பாதுப்பா, கொஞ்சம் தள்ளிங்கம்மா. அப்பா மேல கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொடுத்து அனுப்புங்கப்பா. ஏப்பா ஒரு விஷயம் தள்ளுப்பா. இல்ல அண்ணா அனுப்பிச்சு மேல ஏறி இறங்கிட்டா லேட் ஆகுது.
இன்னைக்கு உதயாவுடைய பிறந்தநாள் நாற்பத்தெட்டாவது நாற்பத்தெட்டாவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு இயக்க தோழர்களால் மிகச்சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பிரமாதமா பேச ஆரம்பிச்சாரு, பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு அவர் இங்க மட்டும் இல்ல, இந்தியாவில இந்தியாவில் இருக்கிற அமித்ஷா திட்டுறாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள்லாம் அவருடைய பார்வையில பட்டு இன்னைக்கு கட்சி நடத்துகிற ஒரு இளம் தலைவர் இவரை தவிர இந்தியாவில் வேற யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அதில் இந்த தேர்தல்லாம் ஒரு ரவுண்ட் வந்தா போறோம். இன்னைக்கு இளைஞர்களோட எழுச்சி நாயகனாக இருக்கிற தம்பி உதயா அவர்கள் இன்னைக்கு லட்ச லட்சக்கணக்கான கூட்டம் கொடுது. ஆக யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டியது, அப்பேற்பட்ட தலைவர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அவர் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் எதிர்காலத்திலே வழிநடத்திட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். உனக்கு தான் போட்டின்றான் இல்லையா? நாம யாரை பார்க்கல, எவ்வளோ பெரிய ஜாமாவெல்லாம் பார்த்த கட்சி இந்த கட்சி. இவெல்லாம் எங்களுக்கு கால் தும்புக்கு சமம், இவெல்லாம் பார்க்க தானே போகிறோம். அதனால இப்போ பாரு, சிபிஐ ஓணும் சிபிஐ ஓணுன்னாரு. நம்மளுக்கு சிபிஐ போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ போய் அங்கே உட்காந்துக்கிறானுங்க. மரியாதையாக எங்கள் கூட கூட்டணி வா, இல்லைன்னா தோலை உரிச்சிருன்றாங்க. இப்போ அடுத்த வாரம் அவருக்கு சம்மன் வரப்போகுது, போகிறாரு. முதல்ல எங்கள் கூட கூட்டணி வா, பாரு நடக்கும். இன்னொரு வாரம் பத்து நாள்ல பாருன்னா கதை நடக்க போகுது என்ன.
அமித்ஷா வீடு எடுத்துட்டாராம் ஈசிஆர் ரோட்ல, இங்க தங்கி எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்கு. நாம் யார் யாரையோ பார்த்தோம், இவரெல்லாம் பார்க்க மாட்டோமா? நம்ம இவ்வளோ பேர் வந்துக்கிறீங்களே, நாமெல்லாம் இறங்கி வேலை செய்தா நமக்கு எதிர்க்க நிற்கிறதுக்கு எவனா தகுதி உண்டா? எல்லாரும் நம்ம பார்ப்போம். அதில் வருகை தந்திருக்கிறவங்களெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இன்னும் தேர்தல் ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்துடும், ரெண்டு ரெண்டரை மாதத்துக்குள்ளே வேகமாக வேலை பார்க்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHASNEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.